ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியில் கிரிக்கெட்டில் ஒரு போர் நடக்க போதுன்னு சொல்லலாம். சுப்மன் கில்லா இல்லை ருத்ராஜ் கைக்வாடா, யார் இந்திய அணியில் நிரந்தர இடம் பிடிக்க போகிறாங்க? அது மட்டும் இல்லாமல் துலீப் ட்ராபின்னு சொல்லிட்டு ஒரு டொமஸ்டிக் போட்டி விளையாட போகிறாங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இலங்கை அணிக்கு ஆப்போசிட்டாக ஒரு மோசமான தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அணி அடுத்து வங்கதேசத்து கூட அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா உள்ளூர் போட்டி துலீப் டிராபின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு அணிகளாக பிரிச்சிருக்காங்க. அதில் கில்லு ஒரு டீம் கேப்டனாக இருக்கார், சுப்மன் கில் ஒரு டீம் கேப்டனாக இருக்கார், அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர்லாம் ஒரு டீம் கேப்டனாக இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் பிரிச்சிருக்காங்க. இந்திய அணியிலேருந்து முக்கிய வீரர் இந்த சிராஜ், சிவம் துபே, ஹர்தீப் சிங், சூரியகுமார் யாதவ் சொல்லிட்டு எல்லாரும் அவங்க ஒவ்வொரு டீமில் இடம் பெற்றிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஜெகதீசன், அப்புறம் சாய் சுதர்ஷன், சாய் கிஷோர், பாபா இந்திரஜித் சொல்லிட்டு நல்ல வீரர்கள், தமிழ்நாட்டில் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வீரர்கள்லாம் ஒவ்வொரு டீமில் இடம் பெற்றிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்து வங்கதேசத்து கூட ஒரு டெஸ்ட் மேட்ச் வருது, இரண்டு டெஸ்ட் மேட்ச்சு. நியூசிலாந்து கூட மூன்று டெஸ்ட் மேட்ச் வருது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட பிக் மேட்ச், ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு அஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளையாடுறோம். அதனால் அடுத்துக்கு அடுத்து அந்த அஞ்சு டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டாப் டூவில் இருந்தால் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வருது. அதனால் நிறைய டெஸ்ட் மேட்ச் அடுத்து முக்கியத்துவம் கொடுக்கறது இருக்கிறதுனால கண்டிப்பாக டெஸ்ட் போட்டிக்கான நல்ல பிளேயர் தேர்வு குழு இப்போ நடக்க போகுதுன்னே சொல்லலாம். அதுக்கு இந்த துலீப் ட்ராபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களோட டேலண்ட் காட்டலாம். சுப்மன் கில்லுக்கு ருத்ராஜ் கைக்வாடோட சுப்மன் கில்லுக்கு இந்திய அணியில் நிறைய வாய்ப்பு கிடைக்குது. இதுதான் உண்மை இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் இதில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணார்னா ஒரு கேப்டனாக கண்டிப்பாக ஒரு அடுத்த வர டெஸ்ட் போட்டிகள்லாம் வாய்ப்பு கிடைக்கும் இந்தியா டீமில். அதனால் கில்லு பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று ஆடிட்டு வந்துட்டுருக்காரு, புஜாராக்கு பதில் இவர் தான் ஆடிட்டு வந்துட்டுருக்காரு. அதனால் கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார்னா கில் இடத்த பிடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்லலாம் கில்லுக்கு தானே பிசிசிஐ சப்போர்ட் பண்ணுறது, எப்படி ருத்ராஜ் கைக்வாடுக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு நீங்கள் சொல்லலாம். பட் நல்ல பெட்டர் ஆவரேஜ், நல்ல ரெக்கார்டு வைங்க, கண்டிப்பாக ரசிகர்களை விட மாட்டாங்க, ருதுராஜ் கெய்க்வாடை எடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மீடியா இருக்குது, அந்த அளவுக்கு ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக ரொ ரொம்ப இது ஆர்வமாக இருக்காங்க இந்த தொடரை குறித்து. ஏன்னா நிறைய முன்னணி வீரர்கள் சூரியகுமார் யாதவ்லாம் டெஸ்ட் மேட்ச்சு விளையாடுவாருன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது. அவர்லாம் விளையாடுறாரு, கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டொமஸ்டிக் லீக். இந்த டொமஸ்டிக் லீக் மூலமாக அடுத்து வர டெஸ்ட் சீரீஸ்க்கான பிளேயரை கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கைக்வாடுக்கு இது மிக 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 முக்கியமான ஒரு லீகுன்னு சொல்லலாம், டொமஸ்டிக் லீகுன்னு. ஏன்னா அவர் ஒரு டேலண்ட் காட்டுறதுக்கு இதுதான் கடைசி வாய்ப்புங்க. இதை விட்டா ஒரு அத்து இந்திய அணியில் வர்றதுன்றது டவுட்டு தான். ஏன்னா அவர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டு வந்துட்டு தான் இருக்கார்.
எல்லா போட்டியிலும் நல்லா காட்டிட்டு தான் வந்துட்டுருக்காரு. ஐபிஎல்ல சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அப்புறம் வேர்ல்டு கப் முடிஞ்சு அயர்லாந்து சீரீஸில் கூட சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். நீங்கள் எந்த டவுனில் இறக்கி விட்டாலும் சூப்பராக ஆடினார். ஆனால் அவருக்கான வாய்ப்பு மறுபடியும் மறுக்குது. இதில் கண்டி அவர் கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டார்னா கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்பு இந்திய அணியில் தொடர்ந்து நிச்சயமாக இந்திய அணியில் எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேம் ஆடினா மட்டும்தான் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு இந்த தொடரில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டும்தான் இந்தியாவில் நீடிக்க முடியும் இந்திய அணியில். அதனால் இந்த தொடர் யாருக்கு முக்கியமோ இல்லையோ, ருதுராஜ் கெய்க்வாடு கண்டிப்பாக முக்கியம். நீங்கள் சொல்லுங்கள், ருதுராஜ் கெய்க்வாட் இந்திய அணியில் வரது நல்லதா இல்லையா, இல்லை சுப்மன் கில்லே தான் இருக்கணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.